அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் புதுக்காட்டு வலசையிலேருந்து நான் பேசுகிறேன். சூராணிக்கரை நாகம்மன் கோவிலுக்கு எல்லாரும் வாங்க. அந்த அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. என்னென்னா, எங்கள் தம்பியும் எங்கள் பாப்பாவும் நடக்கலை. எங்கள் பாப்பா நார்மலான குழந்த தான். ஆனால் அவள் 2.5 வயசில் தான் நடந்தா. அந்த அம்மன் கிட்ட போயிட்டு நான் மடிப்பிச்சை ஏந்தி அப்புறம் தான் எங்கள் பாப்பா நடந்தா. எங்கள் தம்பியை பொறுத்த வரைக்கும் அவன் பிறவிலே கால் வந்து வளைஞ்சிருந்துச்சு. பிறவிலே அவனை கணுக்கால் ஊனம்னு சொல்லுவாங்க. நாங்கள் அதை ஆஸ்பத்திரிலாம் போய் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு வந்தோம். அப்பமும் சரி வரல. நாங்கள் சூராணிக்கரை நாகக்கன்னி அம்மனை போய் பார்த்து அந்த அம்மன் கையில் எங்கள் தம்பியை கொடுத்து, அந்த அம்மன் தான் என் தம்பியை வச்சுருந்தாங்க. இப்போ அவன் நிற்கான் நல்லா. இப்போ அவன் நிற்கான். அவன் காலும் இப்போ நேராக இருக்குது. ஆஸ்பத்திரி செலவு எதுவுமே இப்போ எனக்கு கிடையாது. அவனை வந்து 3 வருஷம் நான் ஆஸ்பத்திரி செலவு அதிகமாக பண்ணிட்டு வந்தேன். அந்த அம்மன் கையில் நாங்கள் என்னைக்கு கொடுத்தோமோ, அதாவது நம்ம அம்மன் சூராணிக்கரை நாகக்கன்னி அம்மன் அவனை என்னைக்கு கையில் வாங்கினாங்களோ அன்னையிலேருந்து என் பையனுக்கு நல்லா நிற்கிறான். அவன் இப்போ ஆஸ்பத்திரி செலவு எதுவுமே நான் பார்க்கல. எல்லாரும் வாங்க, எல்லாரும் சூராணிக்கரை நாகக்கன்னி அம்மனை தேடி வாங்க. அம்மன் அருள் பெற்றுட்டு.